Welcome to Mangotree Learning Hub. Learning சீரீஸில் நம்ம மூன்றாவது நாள் இருக்கோம். ரெண்டாவது நாளில் நம்ம ஒரு சில முக்கியமான துணை வினை சொற்கள், அதாவது ஹெல்பிங் வெர்பை பற்றி படித்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மூன்றாவது வீடியோ. ரெண்டாவது நாள் வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் செய்கிறேன், நாம் செய்கிறோம், நீங்கள் செய்கிறீர்கள், அவர்கள் செய்கிறார்கள், அவன் செய்கிறான், அவள் செய்கிறாள், இது செய்கிறது. இப்போ இந்த வாக்கியங்களை படிக்கும்போது நீங்க எந்த காலத்துல இருக்கிறத உணர்றீங்க? செய்கிறேன், செய்கிறீர்கள், இன்னும் செய்கிறார்கள் அப்படின்னா இதெல்லாம் வந்து நிகழ்காலத்தில் நடக்கிறது. ஸோ இது வந்து ப்ரெசன்ட்ல வர்ற வார்த்தைகள். ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தைகளும் ப்ரெசன்ட்ல வருது. ஸோ இந்த வாக்கியம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி, நான் செய்கிறேன், அவர்கள் செய்கிறார்கள், அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இதுக்கு அப்படியே ஆங்கிலத்தில் எழுதணும். ஓகே, இப்போ நான் அப்படின்னு இது இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல. நான், நாம், நாங்கள் ஃபர்ஸ்ட் டேலே படிச்சிருக்கோம்ல. ப்ரோ நவுன் அப்படின்னு ஒரு வா ஒரு வாக்கியத்தை தொடங்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இப்போ வந்து நான் அப்படின்னு என்ன படித்தோம்? ஐ. ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன வேணும்? நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வேணும்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது நமக்கு என்ன வேணும்? வெர்பு. சரிங்களா? மூணாவது ஆப்ஜெக்ட். ஸோ நம்ம அந்த சப்ஜெக்ட் அண்ட் வெர்பை பற்றி குட்டி வாக்கியமாக இப்போ அமைச்சு பழகலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஐ, நான் அதில் ஐ செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் டூ அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஐ டூ அப்படின்னா நான் செய்கிறேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது வாக்கியம் பாருங்களேன். நாம் செய்கிறோம். ஓகே, நாம்க்கு என்ன படித்தோம்? We. Okay, we அப்படின்னு படித்தோம். செய்கிறோம் அப்படின்னு என்ன வரும்? செய்கிறோம்க்கு டூ. இது வந்து ஒரு ஒரு present verb. Okay, so we do அப்படின்னு வரும். இப்போ அடுத்த வாக்கியத்தை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் செய்கிறீர்கள். நீங்களுக்கு என்ன படித்தோம்? நீ, நீங்கள் அப்படின்னு வரும் பொழுது யூ, ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான். You do, you do. You டூனா நீங்கள் செய்கிறீர்கள் அல்லது நீ செய்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த வார்த்தையை பார்க்கலாம் வாங்க. அவர்கள் செய்கிறார்கள். அவர்களுக்கு என்ன படித்தோம்? அவர்களுக்கு வந்து தே அப்படின்னு படித்தோம். சரிங்களா? தே செய்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு they do. Okay, அவர்கள் செய்கிறார்கள், இதுக்கும் டூ தான் வரும். They do அப்படின்னா அவர்கள் செய்கிறார்கள். நம்ம அடுத்த வார்த்தையை பார்க்கலாம் வாங்க. அவன் செய்கிறான். அவனுக்கு என்ன படித்தோம்? He. Okay, he. இங்க செய்கிறான் அப்படின்னு வரும்போது இந்த ஹீ வரும்போது, அதாவது மூன்றாவது நபர்களை பத்தி நம்ம படிக்கும்போது இங்க வந்து டஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்களா டூ அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம்ல, பட் ஹீக்கு டஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். ஓகே, he does அப்படின்னா அவன் செய்கிறான். ஓகேங்களா? இப்போ அவள் செய்கிறாள், அது எப்படி எழுதலாம்? She does. She அவள் நம்ம படித்தோம், டஸ். ஓகே, ஹீக்கு வர்ற அதே டஸ் தான் இங்கேயும் வரும், அவள் செய்கிறாள். ஓகே, இது செய்கிறது அப்படின்னு படித்தோம் அப்படின்னா என்ன எழுதலாம்? இதுக்கு என்ன படித்தோம்? இட் செய்கிறது அப்படிங்கும்போது it does. Okay, so இப்போ பார்த்தீங்கன்னா I do, we do, you do, they do. So இந்த I, we, you, தேவுக்கு வந்து டூ வரும். செய் செய்கிறத பற்றி பேசும்போது ப்ரெசன்ட்ல டூ போடுறோம். He, she, it இந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் டஸ் டஸ் யூஸ் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? ஸோ he does அப்படின்னா அவன் எழுதுகிறான், she does அவள் எழுதுகிறாள், it does அது எழுதுகிறது. இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் வைத்திருக்கிறேன், நாம் வைத்திருக்கிறோம், நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், அவர்கள் வைத்திருக்கிறார்கள், அவன் வைத்திருக்கிறான், அவள் வைத்திருக்கிறாள், இது வைத்திருக்கிறது, இது அல்லது அது வைத்திருக்கிறது. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி, ஒரு பொருளை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இந்த வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எழுதலாம். நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னா இந்த நான், நாம், நான் இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் படிச்சிருக்கோம்ல ஏற்கனவே. ஸோ நான் வந்து ஐ, இந்த வைத்திருக்கிறேன் அப்படின்னா have. Okay, I have அப்படின்னா நான் வைத்திருக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்ததுக்கு போகலாம். நாம் வைத்திருக்கிறோம். நாமுக்கு என்ன நமக்கு தெரியும்? வி வைத்திருக்கிறோம் அப்படின்னா have. So நாம் வைத்திருக்கிறோம், we have. ஐக்கும் அதே தான் வரும், விக்கும் ஹாவ் தான் வரும். ஓகே, இப்போ அடுத்த வார்த்தை பார்க்கலாமே. நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்களுக்கு என்ன வரும்? நீ, நீங்கள்னு வரும்போது யூ. வைத்திருக்கிறீர்கள், நீ வைத்திருக்கிறாய், நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இங்க மரியாதையா சொல்றேன்ல. ஸோ அப்ப இந்த இந்த இடத்துல you have அப்படின்னா நீ வைத்திருக்கிறாய், நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வார்த்தையை பாருங்க. அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள், அவர்களுக்கு என்ன? தே வைத்திருக்கிறார்கள், they have. Okay, they have, அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அடுத்த வார்த்தையை பார்க்கலாம் வாங்க. அவன் வைத்திருக்கிறான். ஓகே, இங்க வந்து அவன் மூன்றாவது நபர். அவனுக்கு என்னது? ஹி இந்த வைத்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இங்கே என்ன வரும்னா has, H A S has, he has அப்படின்னு வரும். ஓகேங்களா? இங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்களா have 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 வந்திருக்கா? ஸோ இந்த வார்த்தைகளுக்கு இந்த he she it வரும்போது நம்ம வந்து ஹேஸ் போடணும். He has அப்படின்னா அவன் வைத்திருக்கிறான். அவள் வைத்திருக்கிறாள் அப்படின்னா அவளுக்கு வந்து ஷி வைத்திருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு ஹேஸ். ஓகே, இப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க, இது வைத்திருக்கிறது. Okay, it has. Okay, it has. So இதை இப்போ படிங்களேன். I have நான் வைத்திருக்கிறேன், we have நாம் வைத்திருக்கிறோம், you have நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், they have அவர்கள் வைத்திருக்கிறார்கள், he has அவன் வைத்திருக்கிறான், she has அவள் வைத்திருக்கிறாள், it has அது வைத்திருக்கிறது. இப்போ நீங்கள் இது மட்டும் படித்து ஞாபகம் வச்சுக்கங்க, எழுதிக்கங்க. இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் செய்தேன், நாம் செய்தோம், நீங்கள் செய்தீர்கள், அவர்கள் செய்தார்கள், அவன் செய்தான், அவள் செய்தாள், இது செய்தது. இது என்ன பண்றோம்? செய்தேன், ஒரு செயல் முடிஞ்சதை சொல்றது. ஓகே, செய்தேன், செய்தோம், செய்தீர்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னன்னா முடிஞ்ச இறந்த காலத்தை சொல்லுது. இதை வந்து நம்ம பாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முடிஞ்சு போனதை நம்ம சொல்றோம். ஓகே, இதை வந்து இப்போ நம்ம அப்படியே இங்கிலீஷ்ல எழுதலாம் வாங்க. இப்போ நான் செய்தேன் அப்படி என்ன எழுதலாம்? நான்கு நமக்கு தெரியும் ஐ. இது செய்தேன் அப்படின்னு சொல்றேன்ல, வேலையை முடிச்சதை பத்தி I did அப்படின்னு. இந்த டிட் அப்படிங்கிறது வந்து டூவோட பாஸ்ட். ஓகேங்களா? ஸோ அது வந்து I did அப்படின்னு சொன்னோம்னா நான் செய்தேன். I did that work அப்படி, that work அப்படின்னா நான் அந்த வேலையை செய்தேன் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஸோ I did okay அப்படின்னா நான் செய்தேன். இப்போ நாம் செய்தோம் அப்படி அதை எப்படி எழுதுவோம்? வி செய்தோம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் டிட் அப்படிதான் வரும். ஓகே, அதே வார்த்தை தான் வரும். நான் செய்தோம், we did. இப்போ நீங்கள் செய்தீர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? நீங்களுக்கு you, you did, நீங்கள் செய்தீர்கள், இதுக்கு டிட் தான் வரும். ஓகேங்களா? அவர்கள் செய்தார்கள், அவர்கள் செய்தார்கள், அவர்களுக்கு என்னது? They did, they did, அவர்கள் செய்தார்கள். அவன் செய்தான், அவன் செய்தான் யாரு? தேர்ட் தேர்ட் பர்சன். அவனுக்கு என்னது? ஹீ. இங்க என்ன வரும்? முன்னாடி எல்லாம் நம்ம பிரசன்ட்ல பார்க்கும்போது வேற வார்த்தைகள் வந்துச்சு. இங்க டூ வரும்போது இங்க டஸ் வந்துச்சு, ஹேவ் வரும்போது ஹேஸ் வந்துச்சு. இப்போ இந்த பாஸ்ட்ல நம்ம அவன் செய்தான் அப்படின்னு பேசும்போது இங்கேயும் did, okay did அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ he did. அவள் செய்தாள் அப்படின்னா she did, she did, again did தான் வரும். அது அது அல்லது இது செய்தது அப்படிங்கிற பட்சத்தில் it Did. It did, அது செய்தது. ஸோ இப்போ இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது எல்லாமே did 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 அப்படின்னு தான் வரும். I did, we did, you did, they did, he did, she did, it did. இந்த வார்த்தைகளை படிக்கல. நான் வைத்திருந்தேன், நாம் வைத்திருந்தோம், நீங்கள் வைத்திருந்தீர்கள், அவர்கள் வைத்திருந்தார்கள், அவன் வைத்திருந்தான், அவள் வைத்திருந்தாள், இது வைத்திருந்தது. இது நம்ம இது இது என்ன காலத்துல வரும்? இதுவும் இறந்த காலத்துல, அதாவது பாஸ்ட்ல வரும். ஏன்னா எல்லாமே ஏற்கனவே வச்சிருந்ததை பத்தி பேசுறது. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இதை எப்படி ஆங்கிலத்தில் எழுதலாம்? நான் வைத்திருந்தேன், நான்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், ஐ ஹேட். ஸோ ஹேட் அப்படின்னா வைத்திருந்தேன், அதாவது வைத்திருக்கிறதுக்கு பாஸ்ட், வைத்திருக்கிறது ப்ரெசன்ட் அப்படின்னா பாஸ்ட்ல ஹேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஐ ஹேட் அப்படின்னா நான் வைத்திருந்தேன். அடுத்த வார்த்தைக்கு பாருங்களேன், நாம் வைத்திருந்தோம் அப்படிங்கிற போது என்ன சொல்லணும்? நாமுக்கு வந்து we had. Okay, we had அப்படின்னா நாம் வைத்திருந்தோம். நீங்கள் வைத்திருந்தீர்கள் அப்படின்னா யூ என்ன வரும்? You had. அதுக்கும் ஹேட் தான் வரும். You had அப்படின்னா நீங்கள் வைத்திருந்தீர்கள், நீ வைத்திருந்தாய் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் வைத்திருந்தார்கள் அப்படின்னா அவர்களுக்கு என்னது? தே வைத்திருந்தார்கள் அப்படின்னா என்னது? They had. அதுக்கும் ஹேட் தான் வரும். ஓகேங்களா? They had. அவன் வைத்திருந்தான் அப்படின்னா என்ன வரும்? அவன் என்னது? ஹீ வைத்திருந்தான் அப்படிங்கிற பட்சத்துல ஹேட். ஓகே, ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ்ல மாறுது இல்லையா? பாஸ்ட் டென்ஸ்ல வந்து மாறல, பாஸ்ட்ல வந்து எதுவுமே மாறல, இதுக்கு முன்னாடி பார்த்த வார்த்தையும் மாறல, டிட் அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்துச்சு. ஸோ இது வந்து ஹேட் அப்படின்னு தான் வரும். ஹீக்கும் சீக்கு என்ன வரும்? சீக்கும் ஹேட் அப்படின்னு தான் வரும். அவள் வைத்திருந்தாள். இது வைத்திருக்கிறது அப்படின்னா இட், இது இல்லை அது வைத்திருந்தது, வைத்திருந்தது அப்படின்னா it had. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், I had, we had, you had, they had, he had, she had, it had. இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் வைத்திருப்பேன், நாம் வைத்திருப்போம், நீங்கள் வைத்திருப்பீர்கள், அவர்கள் வைத்திருப்பார்கள், அவன் வைத்திருப்பான், அவள் வைத்திருப்பாள், இது அல்லது அது வைத்திருக்கும். இப்போ இந்த நிகழ்வு வந்து எந்த காலத்தில் நடக்கிறது? ஃபியூச்சர்ல நடக்குது, அதாவது எதிர்காலத்துல நடக்குது. சரிங்களா? இப்ப இந்த வாக்கியங்களை அப்படியே நம்ம ஆங்கிலத்தில் எழுதலாம். நான் அப்படின்னா ஐ, வைத்திருப்பேன் இப்படி எழுதுறது. இங்க சப்ஜெக்ட் இங்க ஐ போட்டாச்சு. நம்ம அடுத்தது வெர்பு எழுதணும். இது வந்து எந்த காலத்துல வருது? எதிர்காலத்துல வருது. இப்ப வந்து எதிர்காலத்துக்குன்னு தனியா ஒரு வினைச்சொல், தனி ஒரு வினைச்சொல் இல்லை. நம்ம வந்து ப்ரெசன்ட்ல என்ன ஃபார்ம் வருதோ அதை வந்து இங்க பயன்படுத்தணும்.
அதுக்கு முன்னாடி ஒரு துணை வினை சொல்ல போட்டு போடணும். சரிங்களா? ஏன்னா நம்ம ப்ரெசன்ட்ல வர்ற அது வெப்ஃபார்மை யூஸ் பண்றோம். பட் நம்ம எதிர்காலத்துல நடந்திருப்ப அதை வைத்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது ஒரு துணை வினைச்சொல் எப்பவுமே எதிர்காலத்துல எதிர்காலத்து வாக்கியங்கள் அமைச்சு பேசும்போது ஒரு துணை வினைச்சொல் கண்டிப்பா வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த வாக்கியத்துக்கு ஒரு துணை வினைச்சொல் என்ன வரும்னா I will. I will வைத்திருப்பேன் அப்படிங்கிறது என்னது? ஹாவ், வைத்திருக்கிறது. ஓகே, நான் வைத்திருப்பேன், நான் ஒரு பேனா வைத்திருப்பேன் அப்படின்னு வந்து ஃபியூச்சர்ல பற்றி பேசும்போது I will have the pen, I will have the laptop, நான் ஒரு லேப்டாப் வைத்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது இந்த வாக்கியம் இந்த வாக்கியம் அமையும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, நாம் வைத்திருப்போம் அப்படின்னா நாம்க்கு என்னது? வி வைத்திருப்போம் அப்படின்னா இந்த வில் எல்லா தொடக்கத்துக்கும் வரும், எல்லா விதமான சப்ஜெக்ட் ப்ரோனவுன் தொடக்கத்துக்கும் வரும். Okay, we will have, we will have அப்படின்னா நாம் வைத்திருப்போம். இப்போ இது படிங்களேன், நீங்கள் வைத்திருப்பீர்கள். நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்ன வரும்? நீங்களுக்கு you will have அப்படின்னா நீங்கள் வைத்திருப்பீர்கள், இல்லை நீ வைத்திருப்பாய் அப்படின்னு அமைக்கலாம். அவர்கள் வைத்திருப்பார்களுக்கு தே வைத்திருப்பார்கள் என்ன வரும்? வில். இது வந்து வில் வந்து எல்லாத்துக்கும் வரும். Will have. Okay, they will have. அவன் வைத்திருப்பான். இப்போ இது வந்து மூன்றாவது பர்சன், மூன்று ஹீ, அவன் அப்படின்னா he will. இங்க என்ன வரும்? ஃபியூச்சர்ல நம்ம வைத்திருப்பான் அப்படிங்கிற பேசும் பொழுது have have அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஓகே, நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்களேன், நம்ம நிகழ்காலத்தை பத்தி பேசும்போது he has அப்படின்னு படித்தோம். ஏன்னா அவன் வைத்திருக்கிறான் அப்படின்னு படித்தோம். அதான் நிகழ்கால, அதாவது அதான் ப்ரெசன்ட் ஃபார்ம். பட் இங்க he will has அப்படின்னு வராது. ஓகேங்களா? He will have அப்படிதான் வரும். ஸோ அவள் வைத்திரு வைத்திருப்பாள் அப்படிங்கிறதுக்கு she will have. Okay, அப்புறம் இது வைத்திருக்க வைத்திருக்கும் அப்படிங்கிறது it will have. இப்போ பார்த்தீங்களா, will have, will have, will have, will have எல்லாத்துக்குமே வந்து will have. நம்ம ஃபியூச்சர் டென்ஸ் படிக்கும்போது இன்னும் இதை டீட்டெயிலாக விரிவாக படிப்போம். இப்போதைக்கு இந்த குட்டி சென்டென்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. இப்போ இந்த போர்டை பாருங்களேன், நம்ம இதுவரையும் படித்ததை அப்படியே ஒரே பார்வைக்கு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் இந்த மூணு காலங்கள்லையும் நம்ம படித்த ஹெல்பிங் வெர்பை இங்கே ஒரே பார்வையில் கொடுத்துருக்கேன், தொடக்கத்தில் யூஸ் பண்ணுற வார்த்தைகளையும் சேர்த்து. ஓகேங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே இது வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் படிச்சிட்டோம். இந்த ஹெல்பிங் வெர்பு எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? நேற்று படித்த am, is, are, was, were, will be, இன்னைக்கு படித்த இந்த வார்த்தைகள் இதெல்லாம் வந்து நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி வாக்கியங்களை அமைக்கும் போது இந்த ஹெல்பிங் வெர்ப் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக உதவி செய்யுது.
நம்ம வந்து தப்பு இல்லாமல் பேசணும் இல்லையா? காலத்துக்கு தகுந்த மாதிரி செயல்களை போட்டு தப்பு இல்லாமல் பேசணும் இல்லையா? நம்ம தமிழில் பேசுகிறோம், ஒரு ஒவ்வொரு காலத்துலையும் செய்தேன், முடித்தேன், எல்லாத்தையும் வந்து தெளிவாக பேசுகிறோம். அதை அப்படியே நம்ம மனசுக்குள்ள ப்ராசஸ் பண்ணி அதை ஆங்கிலத்தில் சொல்லும்போது இந்த மாதிரி ஹெல்பிங் வெர்பு தான் வந்து நமக்கு ரொம்ப உதவி செய்யும். ஒரு சில கிராமட்டிக்கல் மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னா நம்ம இந்த வார்த்தைகளை நல்லா படித்து மனசுக்குள்ளே உள்வாங்கிட்டு இல்லை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? எந்த மாதிரி பர்சனுக்கு இங்கே எந்த மாதிரி வார்த்தைகள் வரும், நேற்று படித்த ஹெல்பிங் வெர்பும் சரி, இன்னைக்கு படித்த ஹெல்பிங் வெர்பும் சரி, ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒரு இது மாறுது இல்லையா? இங்கே have two வருது, இங்கே டஸ் ஹேஸ் வருது, இதெல்லாம் மாறுது இல்லையா? ஸோ எந்த ஒரு காலத்துக்கும் சரி, நம்ம இனிமே வர்ற நாட்களில் ஒரு குட்டி குட்டி வாக்கியம் அமைக்க போகிறோம். அந்த வாக்கியங்கள் காலத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கும். நம்ம செய்கிற செயல்கள் காலத்தோட சம்பந்தப்பட்டிருக்கும்ல. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஹெல்பிங் வெர்பை வச்சு தான் நம்ம ஒரு வாக்கியத்தை அமைக்க ஆரம்பிப்போம். அப்படி அமைக்கும் போது நமக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஃபியூச்சரில் இப்போ இங்கே வர்றது தே he she இட்டுக்கு ஃபியூச்சரில் என்ன மாதிரி வரும், என்ன மாதிரி வாக்கியங்கள் வரும், பாஸ்டில் என்ன மாதிரி வாக்கியங்கள் அமைக்கும் போது என்ன மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும், ப்ரெசண்டில் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும்போது என்ன மாதிரி வார்த்தைகள் துணை வினை சொற்களை அமைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே பதிவு பண்ணிக்கிங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. மனப்பாடம் பண்ணுறதுல தப்பே இல்லை. ரெண்டாவது ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் இந்த வார்த்தைகள் பார்த்தா ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன், முதல்ல தடுமாற்றமாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு வந்து அது சுலபமாக வரும். நான் உங்களுக்கு பயிற்சி செய்கிறதுக்காக பத்து வாக்கியங்களை கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு தமிழ் வாக்கியங்கள், இது வந்து அஞ்சு இங்கிலீஷ் வாக்கியங்கள். ஸோ இந்த வாக்கியங்களை என்ன பண்ணணும்னா தமிழ்ல இருந்து நீங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதணும். இந்த வாக்கியங்களை ஆங்கிலத்திலிருந்து நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்து எழுதணும். ஓகேங்களா? ஸோ இதை பத்து வார்த்தைகள் எழுதிக்கிங்க. இந்த பத்து வார்த்தைகள் மட்டும் இல்லை, நான் ஒரு டேபிள் காலம் போட்டு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதில் நிறைய வார்த்தைகள் அடங்கியிருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் தமிழில் ஒரு தடவை எழுதி பாருங்கள், ஆங்கிலத்தில் ஒரு தடவை எழுதி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சரளமாக பேசுறதுக்கு உண்டான அந்த பேசிக்ஸ், அந்த பேஸ் வந்து நீங்கள் வந்து பில்ட் பண்ண முடியும். Mango Tree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.